இன்னைக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு இறுதி மாத மூன்று மாதத்தில் நடக்கப்ப அற்புதம். அப்போ இந்த ஜனவரி வரதுக்குள்ளே ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னா அது உங்கள் ராசிக்கு தான். குரு உச்சம், உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெற்று உங்கள் நாலாம் வீட்டை பார்க்கிறார். அந்த சொல்லலாம். எட்டில் குரு இருக்கும்போது சேமிப்புக்கு உண்டான அமைப்பு உண்டுங்க. ஒரு பெரும் பணத்தை கொண்டு போய் எங்கே கொடுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அது நல்ல விதமாக கொடுக்குன்னா இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி பார்த்துக்கங்க. இல்லை இடம் வாங்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஒரு பெரும் பணத்தை இடம், வீடு, வண்டி இது வாங்குறது சேமிப்புக்கு உண்டான காலகட்டம் வந்தாச்சு. இவங்களுக்கு சீட்டு போட்டால் யோகம். பொதுவாக இந்த ராசிக்கு சீட்டு போடுறது பட் லக்ன ரீதியாகவும் பார்க்கணும், கோச்சாரமும் பார்க்கணும். சீட்டு சிறு சேமிப்பு வகையில் உண்டு, கமிஷன் வகையில் லாபம் உண்டு. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட இது ஸ்கில்ஃபுல்லாக இருப்பாங்க இந்த ராசி. பார்த்திங்கன்னா இந்த மொபைல் இதெல்லாம் வயசானவங்களாக இருந்தாலும் குயிக்கஸ்ட் லேர்னிங். ஏன்னா இந்த காலபுருஷனுக்கு ஒன்பது இல்லையா குரு வீடு. இப்போ மாணவர்கள் பார்ப்போம். மாணவர்கள் இப்போ தான் படிக்கிற எண்ணங்கள் புதுசு புதுசாக லேர்ன் பண்ணுற மைண்ட் செட்டு மாறி படிக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஹாஸ்டலில் போயிருப்பாங்க. இந்த ராசி ஹாஸ்டலில் போகிறது, வீட்டில் இல்லாமல் டியூஷன் படித்தது, இந்த மாதிரி வீட்டில் உட்காந்து இந்த ராசிக்கு இப்போ படிக்கிற அம்சம் குறைவு தான். இது அர்த்தாஷ்ட சனின்னு சொல்லுவோம். நாலில் சனி இருக்கும்போது அம்மா சம்மந்தப்பட்ட சண்டை, ஏதோ ஒரு வீட்டில் இருந்து படிக்க முடியாத மாதிரி இருக்கும். அப்போ வீடை கொஞ்சம் விரயத்திலிருந்து லாபம் மட்டும் வருகிற காலகட்டமாக உண்டு. அப்போ மருத்துவ செலவுத்துக்கு பபாய் டாட்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. தைரியமாக இருக்கலாம். இப்பொழுது எது பண்ணாலும் க்யூர் ஆகும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அது. இந்த நேரத்தில் உங்களுக்கு பத்தாம் அதிபதி தொழில், தொழிலை ஏதோ ஒன்று விருத்தி பண்ணணும், தொழில் ரீதியாக டெவலப் ஆகணும், மைண்டு வந்துக்கிட்டே இருக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு இறுதி மாத மூன்று மாதத்தில் நடக்கப்ப அற்புதம். அப்போ இந்த ஜனவரி வரதுக்குள்ளே ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னா அது உங்கள் ராசிக்கு தான். குரு உச்சம், உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெற்று உங்கள் நாலாம் வீட்டை பார்க்கிறார். அந்த சொல்கிறதாம். பதினொன்றாம் வீட்டில் லாபாதிபதி அந்த அதிபதி வந்து சேரப்போகிறார். சூ விரயத்திலிருந்து லாபம் சம்பாதிக்க சூரியன் செவ்வாய் இணைவுகள், புத ஆதித்ய யோகங்கள். அப்போ இத்தனை நாளாக ஒரு சில விஷயங்கள் தடை ஏற்பட்டிருந்தது. அது என்ன? ஏன்னா குரு உங்கள் கோச்சாரத்தில் வக்ரம் பெறும் காலகட்டத்தில் தவறவிட்ட வாய்ப்புகள் அனைத்தும் பிடிக்க ஒரு வாய்ப்பு சான்சஸ் கிடைச்சாச்சு. அதை பற்றி பேசுவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தில் இருக்கிற சனி பகவான், அதுக்கு குரு பலம் பெறுகிறது. குருவார்க்க கோடி நன்மையாக சனி கொடுத்த தொந்தரவுகள் அனைத்தும் விலகும் காலகட்டம் வந்தாச்சு. இந்த ராசிக்காரங்களை கேட்டிங்கன்னாலும் சொல்லுவாங்க, இந்த அம்மாவும் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டது, ஹெல்த்து சம்மந்தப்பட்டதெல்லாம் அதிக செலவினங்கள் பண்ணது இந்த தனுசு ராசியாக இருக்கும். பொதுவாகவே தனுசுனா ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ராசி. அவங்களையே இந்த காலகட்டம் இதாயிருச்சு, என்ன பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டுருச்சு. சூழ்நிலைகள் அப்படி இருந்திருக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது. உங்கள் பழைய இன்டெலிஜென்ட்டை யூஸ் பண்ணுறது உங்களை மேன்மைக்கு கொண்டு வர காலகட்டம். இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து முடிவெடுக்கும். அந்த யோசித்து முடிவெடுக்கிறது கிளவராக இருக்கும். பதட்டம் அடையாத தனுசு. ஆனால் அவ்வளோ ஸ்கில் இருக்குங்க. குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் டேக் ஆஃப் இருக்கும். அது மாதிரி சான்சஸ். முதல்ல ஹெல்த் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல திருப்தி உண்டு. பணம் வர வேண்டிய பணங்கள் நிறைய வந்து சேரக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் நிறைய முக்கிய முடிவுகள், குடும்ப ஃபேமிலி ரீதியாக, பண ரீதியாக. ஒரு சிலது பண்ணலாமா வேண்டாமா, ஒரு சிலர் வீடு மாற்றுறேன் அது மாற்றுறேன்ட்டு இருந்தாங்க, அதில் ஒரு டிசிஷன். ஒருத்தர் வீடு இடம் வாங்குறதுக்கு பிளான், இல்லை வீடு சம்மந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க், இது மாதிரி பல பிளான் பண்ணது தனுசு. இப்போ தான் ஒரு அது முடிவு கட்டி ரிலாக்ஸாக அடுத்த தொழில், வேலை, வருமானம் சேர்க்கக்கூடிய அம்சத்தை பார்க்குது. குரு ரெண்டாம் இடத்தை பார்க்க உச்சம் பெற்று பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நகை சேர்க்கும் யோகம், புது புது பணங்கள் வருகிறது. பூர்வீகத்தில் இருக்குங்க. பூர்வீகம்னா பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள். சொத்து இருக்கிறவங்களுக்கு கடன் இருந்தால் அந்த கடன்லேருந்து விடுபடுறதுக்கு, அடகு வைத்த பொருளை மீட்க ஒரு வாய்ப்பு வந்தாச்சு. இந்த காலகட்டத்தை தான் ரொம்ப நாளாக சார் அடகு வச்சோம் அதெல்லாம் மீட்கிறது. ஒரு சிலர் ஒரு சில பொருட்கள் தொலைச்சிருப்பாங்க. நகையாக இருக்கலாமா, எங்கன்னே தெரியலைங்க, எங்கேயோ இருக்குது. அப்படிப்பட்டவங்களுக்கு இன்னொரு டைம் சர்ச் பண்ணி பாருங்கள். அது வீட்டிலேயே இருக்குது, இல்லை இங்கே ஏதாவது இருக்குன்னு ஒரு சஸ்பெண்ட் கண்ணுக்கு தான் தெரியும். இத்தனை நாளாக பார்த்தேன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இப்போ கண்ணுக்கு தட்டுப்படும் சூழ்நிலை கொஞ்சம். ஆனால் கொஞ்சம் பார்த்து எடுக்க வேண்டிய சூழ்நிலை. சரி, வேலை. உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கும் காலகட்டத்தில் வேலையில் ஒரு யோகம் உண்டு. வேலையில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்குங்க. எப்போ பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருந்த ஒரு பதட்டமாக இருந்தது இந்த ராசி. ஃபேமிலி, வேலை, கமிட்மெண்ட்டு மாறி மாறி ஏதாவது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலான்னு பார்த்தா வேறு ஏதோ உடம்பு, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, அதை தூக்கிட்டு ஆஸ்பத்திரி போகிறது, இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அவங்கள தான் விட்டான்னு பார்த்தா அம்மாவுக்கு, அப்புறம் ஒரு சிலருக்கு அப்பா, இந்த மாதிரி ஹெல்த் பேராமீட்டர். இப்போ வேலையில் ப்ரெஷர் இல்லை, உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, உங்களுக்கு கூட ஒர்க் பண்ணுறவங்களும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகக்கூடியது. நிறைய பேர்த்துக்கு ப்ரொமோஷன் இந்த மாதிரி சொல்லுவோம். இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இவங்க அங்கீகாரம் இருக்கும். அப்போ அதில் ஒருத்தர் சர்ப்ளஸை தூக்கி போட்டுருவாங்களோ அப்படிலாம் பிளான் இருந்தது. ஆக மொத்தம் உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. இந்த ஆசிரியர், ப்ரொஃபஸர், பேங்கிங் செக்டார் இவங்களுக்கெல்லாம் இன்னும் பெனிஃபிட். ரைட். எட்டில் குரு இருக்கும்போது சேமிப்புக்கு உண்டான அமைப்பு உண்டுங்க. ஒரு பெரும் பணத்தை கொண்டு போய் எங்கே கொடுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அது நல்ல விதமாக கொடுக்குன்னா இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி பார்த்துக்கங்க. இல்லை இடம் வாங்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஒரு பெரும் பணத்தை இடம், வீடு, வண்டி இது வாங்குறது. சேமிப்புக்கு உண்டான காலகட்டம் வந்தாச்சு. இவங்களுக்கு சீட்டு போட்டால் யோகம். பொதுவாக இந்த ராசிக்கு சீட்டு போடுறது, பட் லக்ன ரீதியாகவும் பார்க்கணும், கோச்சாரமும் பார்க்கணும். சீட்டு சிறு சேமிப்பு வகையில் உண்டு, கமிஷன் வகையில் லாபம் உண்டு. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட இது ஸ்கில்ஃபுல்லாக இருப்பாங்க இந்த ராசி. பார்த்திங்கன்னா இந்த மொபைல் இதெல்லாம் வயசானவங்களாக இருந்தாலும் குயிக்கஸ்ட் லேர்னிங். ஏன்னா இந்த காலபுருஷனுக்கு ஒன்பது இல்லையா, குரு வீடு. அப்போ குயிக்கஸ்ட் லேர்னிங், நெருப்பு தத்துவம் டக்கு டக்குன்னு ஸ்பார்க் ஆகிறது, அந்தளவுக்கு வேகம் பண்ணிடுவாங்க. இது ரைட். இந்த ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சேர்க்கை எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அஞ்சு ஒன்பது சேர்க்கை, அதை குரு பார்க்கறது. அஞ்சு ஒன்பது இதில் அந்த இதெல்லாம் அவ்வளோ விஷயங்கள் நடந்துடும். அஞ்சு ஒன்பது சேர்க்கைகள்லாம் பார்க்கும்போது என்ன நடக்கும்னா, பூர்வ புண்ணியமும் பஞ்சமஸ்தானம் நடந்து ஃபஸ்ட்டு குலதெய்வம் குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. ஆன்மீக சுற்றுலாக்கள் சம்மந்தப்பட்டது உண்டு. பெரியவர்கள் அரசியல் சம்மந்தப்பட்டது, பெரிய ஆட் பெரிய பெரிய ஆட்களை பார்க்கக்கூடியது. நீங்கள் பண்ணுற தொழிலில் யார் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருப்போ அவங்கள சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். அந்தளவுக்கு உங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும் ராசிக்கு. அந்த கொள்கையில் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. இப்போ மாணவர்கள் பார்ப்போம். மாணவர்கள் இப்போ தான் படிக்கிற எண்ணங்கள் புதுசு புதுசாக லேர்ன் பண்ணுற மைண்ட் செட்டு மாறி படிக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஹாஸ்டலில் போயிருப்பாங்க. இந்த ராசி ஹாஸ்டலில் போகிறது, வீட்டில் இல்லாமல் டியூஷன் படித்தது, இந்த மாதிரி வீட்டில் உட்காந்து இந்த ராசிக்கு இப்போ படிக்கிற அம்சம் குறைவு தான். இது அர்த்தாஷ்ட சனின்னு சொல்லுவோம். நாலில் சனி இருக்கும்போது அம்மா சம்மந்தப்பட்ட சண்டை, ஏதோ ஒரு வீட்டில் இருந்து படிக்க முடியாத மாதிரி இருக்கும். அப்போ வீடை கொஞ்சம் மாற்றி வேறு இடத்துல தள்ளி இருந்தால் அமைய உண்டு. இவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருமாங்க. ஆல்ரெடி இவங்க என்ன இடம், எங்கே வீடோ, எங்கே தங்கியிருக்காங்களோ அதுக்கு அருகில் சொத்து வாங்க ஒரு அமைப்பு கிடைக்கும். தான் இருக்கும் சொத்துக்கு அருகில் அது வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். ஆல்ரெடி ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, அது கரெக்டாக ஒரு வண்டி அமையும். செகண்ட் ஹேண்டு சம்மந்தப்பட்டது அனைத்துக்கும் ஓகே சொல்லலாம். புதுசுனா பொதுவாக ஜாதகம் பார்க்கணும். இந்த ராசி இந்த நட்சத்திரத்தை வச்சு மட்டும் நம்ம வாசல் சொல்லக்கூடாது. வாசல் இதெல்லாம் சொல்லணும்னா ஃபேமிலி அத்தனையும் அனலைஸ் பண்ணுவோம். இது எந்த ராசியாக இருக்கும். ஒரு சிலர் ஒரு பெண்ணுக்கு சொல்லும்போது இந்த ரயில்வே ட்ராக்லேருந்து கொஞ்சம் தள்ளி போகும்போது அமையும். மெயினான உங்கள் வீட்டிலேருந்து மூணு வீடு தள்ளி டவர் இருந்ததான்னு கேட்டோம். ஆமாங்க, டெலிஃபோன் டவர் இருக்குது அப்படின்னாங்க. அப்போ அவங்க மெயின், ஏன்னா அவங்க ஜாதகம் மெயினான இடத்துல தங்கணும், மெயினான கடை வீதி அருகில், அப்போ டவர் வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த இது செவ்வாய் சனி ராகம் செவ்வாய் ராகம் காம்பினேஷன், அந்த காம்பினேஷனில் டவர்லாம் வரும். அப்போ கண்டிப்பாக இருந்திருக்கு. இது மாதிரி சொல்லக்கூடிய அம்சம் இருக்குது. இப்போ சொத்துக்களை இப்போ சேர்த்தலாம். ரைட், ஹெல்த்தை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இது மாதிரி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் எட்டில் குரு இருக்கும் பொழுது ஹெல்த் சம்மந்தப்பட்ட எந்த தொந்தரவு இருந்தாலும் சரியாகும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை மருத்துவ சம்மந்தப்பட்ட கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகி மருத்துவ செலவுகள் இல்லை. விரை விரயத்திலிருந்து லாபம் மட்டும் வருகிற காலகட்டமாக உண்டு. அப்போ மருத்துவ செலவுத்துக்கு பபாய் டாட்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. தைரியமாக இருக்கலாம். இப்பொழுது எது பண்ணாலும் க்யூர் ஆகும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அது. இந்த நேரத்தில் உங்களுக்கு பத்தாம் அதிபதி தொழில், தொழிலை ஏதோ ஒன்று விருத்தி பண்ணணும், தொழில் ரீதியாக டெவலப் ஆகணும், மைண்டு வந்துக்கிட்டே இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கும் தொழில் பண்ண தோணும். ஏன்னா ஒரு கௌரவங்கள், அங்கீகாரங்கள், இன்னும் பணம் சேர்க்க ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஜாதகத்தை தொழில் யோகம் உண்டா. ஒரு சிலருக்கு தொழில் அமைப்பே இல்லைன்றோம். உங்களுக்கு தொழில் ஜாதகம், இது வேலைக்கு போகிற ஜாதகம். ஃபஸ்ட்டு அதை சொல்லி தெரிஞ்சிடணும். வேலைக்கு போகிற ஜாதகம் அப்படின்னா வேலைன்னா எங்கே, உள்ளூரா, வெளி மாநிலமாக, வெளிநாடா. பிஸ்னஸ் அதே மாதிரி தான், என்ன தொழில் பண்ணால் உங்களுக்கு செட் ஆகும். சொல்லும்போது ஒருத்தருக்கு அந்த காம்பினேஷன்லேயே சொல்லிடலாம். கிரக சேர்க்கைகள், நட்சத்திரங்கள், அம்சத்தை சொல்லிடலாம். அப்புறம் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதுக்கு நிறைய ஐடியாஸ் வரும், நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். கூட்டு சம்மந்தப்பட்டது வரும். கூட்டாக தனித்தான் பார்த்து முடிவெடுக்க வேண்டிய காலகட்டங்கள். ஒன்றை விட்டுட்டு இன்னொன்று ஜம்ப் அடிக்கும்போது பார்த்து ஜம்ப் பண்ணுங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் நிறைய புது புது நபர்கள், புது புது அறிமுகங்கள் உண்டு. குழந்தைகளால் பெருமைப்படுகிற காலகட்டங்கள். இப்போ தான் குழந்தைகள் நல்லா படிக்கிறாங்க, நல்ல இதாக இருக்கும்.
தொலைதூர பயணம் ஒன்று ஒன்று, அது மட்டும் போயிட்டு வாங்க. ஆக மொத்தம் நல்ல காலம் பிறந்திருக்கிறது இந்த ராசிக்கு. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் ஒன்று சொல்லிவிட்டு அப்புறம் பரிகாரம் சொல்கிறேன். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று, வாக்கு கொடுக்க வேண்டாம். நான் எட்டாம் இடத்துல இருக்குது, உங்கள் எட்டாம் இடத்துல குரு பார்க்குது. கொடுக்குற வாக்கு அனைத்தும் நான் கொடுப்பேன், இல்லைன்னா பார்த்துக்கிறேன் அப்படின்னு அப்படி அந்த மாதிரி ஆணித்தனமாக சொல்ல வேண்டாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பத்து புதன் கிரகம் வக்ரங்கள், வக்ரம் பயிற்சி வக்ரம் மாறி மாறி ஷட்டில் அடிச்சிட்டு இருக்கும்போது சொல் இந்த ராசியில் யார் சொல்லு எந்த ராசியாக இருந்தாலும் சொன்னால் நிறைவேற்ற முடியாது, மாறுதல் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஷேர் மார்க்கெட் ஐ ஐடியாஸில் நிறைய பேர் கேட்குறாங்க. அது குறிப்பாக தனுசு ராசிக்காரங்க கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணுங்கள். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் யோகம் இருக்குது, ட்ரேடிங் யோகம் இல்லை. ஏன்னா எட்டாம் அதிபதி சந்திரன் வரும் பொழுது பதட்டம் அதிகரிச்சிடும். அதனால் அந்த இது நம்ம ரெஃபர் பண்ணுறதில்ல. அதில் நிறையா விஷயங்கள் லாங் டேர்மாக எந்த டேர்ம் அதெல்லாம் பார்க்கலாம். ஆக மொத்தம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பரிகாரமாக எட்டில் குரு வரும் பொழுது, இது அஷ்டம குரு அப்படிம்பாங்க. அஷ்டம குருவோட தாக்கம்லாம் ஆனால் உங்கள் ராசி அதிபதி தான் இருந்தாலும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஒரு முறை பண்ணிக்கங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு அனைத்தும் சுபத்துவமாக வர வாய்ப்புகள் அதிகம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.